அதெல்லாம் நம்ம ஓபி அடிக்கிறதெல்லாம் அந்த ஆளு.
ஆமா ஆமா.
அதனால இருக்கிறோமா?
ஆத்தாடி எத்த தண்டி.
என்னதையா?
அருமையான மைச்செட்டு, அருமையான பக்கம் மேளம்.
ஆமா.
ஐயா வியாபாரம் பண்ணிட்டு வந்தேன்.
என்னய்யா வியாபாரம்?
என்ன வியாபாரம்? வளவளத்த வியாபாரம் ஐயா.
என்னய்யா என்ன வியாபாரம்?
அப்படி கேளு, நான் பண்ற வியாபாரம் என்னன்னு கேட்கிறேன்.
ஆமா,
சீரகம், சோப்பு, மிளகு, வெள்ளை பூண்டு.
வெள்ளையா இருந்தா ஒரு 5 கிலோ போடு.
அதை பார்த்துட்டு நீ 50,000 கடன்ல கிடக்குற, இன்னும் வெள்ளையா கேட்கிற.
பெரிய கஷ்டமே, பெரிய கஷ்டம்.
வியாபாரம் பண்ணதுல சரியான லாபம் கிடைச்சிச்சு. லாபத்தை எடுத்துட்டு போன வாரம் உப்பிடமங்கல சந்தைக்கு போனேன்.
ஐயா
கூட்டம்னால கூட்டம், இந்த மாதிரி சரியான கூட்டம் ஐயா. பூரா ஆம்பளைகளா இருந்தாங்க.
அப்புறம் சண்டைன்னா அப்புறம் பொம்பளை இல்லை ஐயா,
ஆம்பளை கிட்ட மாடு வாங்கினா எனக்கு ராசி இல்லை, பொம்பளை கிட்ட வாங்கினாதான் எனக்கு பிடிக்கும்.
நம்மளுக்கு பிடிக்காத. ஆமா.
போய் பார்த்தேன், ஒரு ஆம்பளை இல்லை. சரி போலாம் வீட்டுக்குன்னு கிளம்புனே பாரு. ஒரு மரத்துக்கடியில ஒரு 70 வயசுல ஒரு அம்மா உட்காந்துருந்தாங்க.
சரி பாரியா
ஏமா ஏமா நீங்க தரகரான்னு கேட்டேன். ஆமா தம்பி அப்படின்னாங்க. அப்ப நான் வாமா கை போடுமானே.
யாரும் அந்த அம்மா பார்த்து.
அந்த அம்மா வந்து தம்பி எனக்கு கை போட தெரியாதுன்னு. ஆனா வாமா நான் சொல்லி தரேனே.
சரி.
ஏன்னா அந்த அம்மா தரகர், 70 வயசு, அனுபவசாலி.
ஆமா ஆமா ஆமா.
வந்தோடனே ரெண்டு பேரும் தரக பேச ஆரம்பிக்கிறோம்.
சரி.
லாபத்துல 10,000 கொண்டுட்டு போறேன் பணம்.
ஆடங்கோப்பா இங்கன.
நம்ம குடும்பங்களுக்கு இருக்கேன் 10,000 பணம் கொண்டுட்டு போனேன்.
சரி.
போனோடனே அந்த அம்மாவும் நானும் கை போடுறோம். ஆமா உங்களுக்கு கை போட தெரியுமா?
ஏங்க நான் அந்த வேலைக்கெல்லாம் போறது இல்லைங்க.
ஏய் அந்த கை இல்லையா, துணிக்குள்ள கையை போட்டு தரகு பேசுறது.
ஓ, அந்த கையா? எதை எனக்கு கொஞ்சம் நேக்கு தெரியாதுங்க.
பேசுறியா? எங்க போடு பாப்பா. அட நீ எந்திரி, நான் சொல்லி தரேன்.
சரி, அதான்.
அந்த அம்மாட்ட தரகு பேசுறேன். ஏமா இந்த ரேட்டுக்கு ஒரு மாடு வேணுமானே. நான் போட்டு பார்த்து சொல்லு தம்பினுச்ச. ஆனா கட்டுப்படி ஏதாவது பார்த்து சொல்லுமானே. பார்த்து சொல்லுமா, இதுக்கு மேல நம்மளுக்கு தெரியாது.
கை போட தானே.
இப்படி தரகு பேசிட்ட 10,000 பணம் போச்சு.
சரி.
பசு கூட காசு இல்லை. உப்பளமங்கலத்திலிருந்து எளமணத்துக்கு நடந்தே தான் போனேன். ஆனா காலையில மணப்பாறையில ஒரு மாடு வாங்கினேன். காளை மாடு.
சரி.
அது வந்த நேரம் மாதிரி எனக்கு ஓதம் தள்ளுது.
யோகம் யோகம் யோகம்.
ஓதம் தள்ளுனா பஸ்ல அதுக்கு லக்கேஜ் கேட்பாங்கய்யா.
ஆமையா.
யோகம் பார்த்தேன். ஆஹா இந்த மாட்டை வாங்கணும், இன்னைக்கு நம்ம பால் கறக்கணும் அப்படின்னு போனே காளை மாடு உன்னை வாங்கி வீட்டுல கட்டுனேன்.
ஆமா. சரி. சரி.
எனக்கு வரியா யோகம். காலையில 5 லிட்டரு, சாயந்தரம் 5 லிட்டரு, மதியம் 5 லிட்டரு பால் கறக்குது.
காளமாடு கறக்குது.
எங்க நான் கறக்குறேன்? அண்டாவை கொண்டு போய் வச்சா போதும் சொர்றன்னு அதான் கறக்குது.
என்னைய அதிசயமா இருக்குது, காளை மாடு பால் கறக்குதா?
அட காப்பி வச்சு குடிச்சா அவ்வளவு ருசி.
என்னையா சொல்ற?
ஆமையாங்கிறேன்.
கலர் ஒரு மாதிரியா இருந்திருக்குமே.
ஆமையா ஏயா டிக்கெட்டும் போடல, ஜீனியும் போடலையா, ஆனா நல்லா இருந்துச்சு.
டிக்கேசெல்லாம் போட தேவையில்லை. ஆமா ஆமா. காளை மாடு பால் கறக்குது.
ஆமா.
காலையில் 5, சாயந்தரம் 5.
உனக்கு என்ன சந்தேகம்?
இல்ல, காளை மாடு எந்த இடத்துல பால் கறந்துச்சு?
அதான் அண்டாவை கொண்டு போய் நடு வயிற்றுல வச்சா போதும், சோறுன்னு அதான் ஊத்துது.
எல்லாரும் கேட்டுங்க, காளை மாடு நடு வயத்துல மூத்திரம் தான் துருன்னு ஊத்துவேன்.
மூத்திரமா?
ஆமா,
கிரகத்தை இத்தனை நாள் மூத்திரத்திலேயே காப்பி வச்சு குடிச்சேன்.
என்னமா மூத்திரம் குடிச்ச அப்புறம் வெளியே சொல்லாத விட்டுரு.
ஆமா, போஸ்ட் அடிச்சு ஓட்டிட்டு வாயா வேப்பங்குடி போறேன்.
இல்ல வேணாம்.
ஏதோ தெரியாதனமா குடிச்சிட்டேன். ஆமா, பால் கறக்கணும்னா என்ன மாடு வாங்கணும்?
பொட்டை மாடு வாங்கினேன்.
பொட்டை மாடு வாங்கினா கண்ணு தெரியாது, இப்படி அணைய.
அட பொம்பளை மாடியா?
பொம்பளை மாடுனா
அட பொம்பளை மாடு தெரியாது, பசு மாடு.
பார்த்தது இல்லையே. பஸ் எடுத்து ஓட்டுறது, மாட்டை எடுத்து கட்டுறது.
அட பசு மாடு.
அதே பஸ் மாடு.
என்னால முடியல.
முடியல, மொட்டை எடுத்துருக்க.
கெடாரி கெடாரி
கிட்டாரினா
கெடாரினா 4 இருக்கேன்.
ஏ நாலு இருக்குமா?
ஆமா, ஒண்ணுல இருக்கும், ஒண்ணுல நாலு இருக்கு.
என்ன அது?
நான்
ஏ என்ன சொல்லுங்க புரியுற மாதிரி.
என்னால முடியல. அந்த அவர்கிட்ட பேசி.
ஏ என்ன அது பொங்க?
பெண் மாடு, பெண் மாடு.
பெண் மாடு பெருமாளுன்னா என்ன பெருமாள்?
பெருமாள் இல்லையா? பொம்பளை மாடு, பெண் மாடு வாங்கினேன்.
அதை எப்படி இருக்கும்? நான் பொம்பளை பார்த்ததே இல்லையே.
என்ன அட உனக்கு நான் எப்படியா விளக்கம் சொல்றது? அட பசு மாடியா?
அதான் ஐயா பஸ் எங்கிட்டயா ஓட்டுறது, மாட்டை எங்கிட்டயா கட்டுறது?
பொட்டை மாடு.
பொட்டை மாடுதான் கண்ணு தெரியாதே.
சரி, வேற என்ன மாடுதான் வாங்கலாம்? எனக்கே தெரியல.
உனக்கே தெரியலையா?
ஆமா.
ஆனா வத்துக்காரவே
அட அப்படி அடடா, அதான் விட்டுட்டேனப்பா.
அப்படி மாட்டை வாங்கணும். சரி இருக்கட்டும். ஆமா, இன்னைக்கு என்ன கிழமை?
சரி, இன்னைக்கு என்ன கிழமை? நேத்து என்ன கிழமை?
முந்தா நாள் என்ன கிழமை?
நாளைக்கு என்ன கிழமை?
இப்படி விட்டா ஒரு வாரம் ஆகி போயிரும் nadakam முடிய.
சரி,
இன்னைக்கு என்ன கிழமை தெரிஞ்சா மாடு வாங்க போயிருவேன்.
இன்னைக்கு என்ன கிழமை?
திங்க கிழமையா ஐயா?
ஐயோ, எந்த ஊரு?
அப்ப எந்த ஊரியா சந்தை? ஏ ஞாயிற்றுக்கிழமை தான் குடமங்கலம். ஏ இன்னைக்கு தொட்டியா மண்பாறை நாளைக்கு.
தொட்டியம், தொட்டியம். ஆமையா.
சரி, நான் போய் மாட்டை வாங்கிட்டு வர்றேன், அப்புறம் பேசிக்குவோம்.
சரி.
ஆனா நல்ல மாடை வாங்கணும், பாலை கறக்கணும், பணக்காரன் ஆகணும்.
அருமையான மாடை வாங்கிடுவோம். ஆமா.
சலங்க போயிட்டு வந்துடுறேன். அப்புறம் பாரு ஓதம் நல்ல எனக்கு.
மாட்டை தேடி போ.
அப்புறம் ஏய் பொம்பளை புள்ள.
ஹலோ தங்கராசனே, இந்த பப்புனுக்காரன் ஒருத்தரை காணும், எங்கனே?
Hi, how are you?
தங்கராசனே காணா.
Hi
சொல்லுமா.
கோபி அண்ணே,
சொல்லுமா.
hi
பப்புனுக்காரன் ஒருத்தனை கூட்டிட்டு வந்தோமே, என்னையத்தான் கூட்டிட்டு வந்தேன், எங்க அந்த ஆளை காணா?
hi
அவன் தான் ஆளை காணும் தேடிட்டு அலையிறான்.
இன்னமும் நாய் குலைக்கிற மாதிரி.
அங்கிட்ட ஒரு சத்தம் வருது.
hi, how are you?
யார் யா நீ?
ஆம்பளை
நான் மட்டும் என்ன சொன்னேன்? யார் யா நீ?
ஆம்பளை.
வாய கிளறாடா தம்பி, நான் கவுச்சி பேச மாட்டேன்.
ஆ ஆ ஆ
செய்யறதோட சரி.
நீ விளக்கு பிடிக்கிறதோட சரி.
ஆமா, நேத்து தானே பிடிச்சேன்.
நாம நேத்து தானே நீ பார்த்த.
அது வெளிச்சம் பத்தல.
யார் யா நீ?
ஆம்பளை.
அட்டி பொம்மால.
ஏமா உண்மையா சொன்னா உனக்கு கோவம் வருது?
நீ உண்மையை சொல்ல, என்ன நீ உண்மையை சொன்ன? நீ உண்மையை சொன்னா
நான் ஒரு மாட்டு வியாபாரி.
மாட்டு
மாட்டு வியாபாரிமா.
மாட்டு வியாபாரி இங்க எதுக்கு வந்த?
மாடு வாங்கலான்னு வந்தேன்.
மாடு வாங்க வந்த, நீங்க பஸ்ல கொடுக்கவா வந்த?
கிடைச்சிச்சுன்னா புடிக்கிறத போல சாம்பலை போட்டு நீங்களே பிடிக்கிறீங்க.
ஏய், இங்க எதுக்கே வந்த?
அடாய, ஒரு மாடு வாங்கலான்னு வந்தமா.
சரி.
நீங்க இங்க ஆடிட்டு இருந்தீங்களா? பார்த்தோன்னே எனக்கு கிளம்பிடுச்சு ஆர்வம்.
எது ஆர்வம்? அப்ப மாடு வாங்க வந்த நீ?
ஆ எப்படி இந்த பிள்ளைய நாங்கள் 4 பேர் வச்சிருக்கோம்.
பாய், இந்த பிள்ளை யாரு? தாங்குதா?
என்னது
4 பேர் வச்சிருந்தா அந்த பிள்ளை தாங்குமா?
4 பேர் என்ன, யூடியூப் சேனல்ல எல்லாம் சேர்த்து ஒரு 6-7 பேர் நாங்கள் பாதுகாப்புல வச்சிருக்கோம்யா.
பாதுகாப்பா பழுது பொறுத்தல. சரி, இந்த பிள்ளைய வச்சு என்ன பண்றீங்க?
நாங்களா நிறைய பண்றோம்.
உள்ளே
அதை மட்டும் கேட்காத.
ஆட ஆட்டக்கார பிள்ளையா வச்சிருக்கோம்யா.
ஆட்டோக்காரர் சவாரி வருமா? நான் ஏறுறேன்.
ஆட ஆட்டோக்கார புள்ள இல்லடா, ஆட்டக்கார புள்ள. டான்ஸ் பரதநாட்டியம்.
ஓ, பதர்நாட்டியம்.
ஆட பரதம்
ஆனா அந்த பதறம்
சரியா போச்சு. கிறுக்கனை கொண்டாந்து விட்டாங்க.
ஏய், எனக்கு தெரியுமியா, இந்த கிருக்காடு போட்டு விட்டுட்டு தையா தாக்கான்னு ஆடுவாங்களே.
டேய் ரிக்கார்டு ரிக்கார்டு, அது கிரிக்கார்டு இல்ல, ரெக்கார்டு ரெக்கார்டு.
சரி, இந்த பிள்ளை ஆட சொல்லுங்க.
ஆயா ஆயா ஊர்ல, ஆமா ஊர்ல எல்லாம் 50,000 பணத்தை கொடுத்துட்டு nadakam பப்பு டான்ஸ் போட்டு
நாங்க தெருவில் வச்சிருக்கோம்ல.
அவரு உனக்கு ஏஜென்ட் யாரு? அவர் தானே.
அவர்தான். ஏ இரியா, ஊர்ல உள்ள 50,000 காசு கொடுத்து எனக்கு நான் ஆட கூப்பிடுறாங்க.
அவர் சொல்றதை மட்டும் கேளு.
உன் முன்னாடி சும்மா ஆடுதுன்னா ஆடுவாங்களா?
சும்மா ஆடாதே, அசிங்கமா இருக்கும். துணிமணியோட ஆடு. ஆமா, நீ ஆடிட்டாலும் போனவாயா.
தம்பி மாட்டுக்கார தம்பி, பணம் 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 கொடுத்தா பிள்ளை அப்படியே அருமையா ஆடுமியா.
அட என்ன? ஏய், மாடு வாங்க போ, 10,000 வச்சிருக்கேன்.
சூப்பர்ரா,
ஏய், எவ்வளவு பணம் வேணும்?
நல்ல எழுச்சா பயமா. புடி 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 புடி. ஆஹா, அடே டே, என்னடா இவ்வளவு நேரம் உருவி? ஆனாடா ஒத்த ரோட்டு தான் இருக்கு, ஒத்தத்தால தான் இவ்வளவு நேரம் உருவனியா? ஆ
என்ன நான் உருன்னு ஒத்தத்தாடு. அப்ப ஒண்ணு செய்வோம்.
ஆ
ஏ பாப்பா, நீ செத்த நேரம் உருவு.
ஏய் நோட்டு நோட்டு நோட்டு.
நோட்ட 10 ரூபாய்க்கு ஆட சொல்லு பாப்போம்.
10 ரூபாய்க்கா? 10 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு டோக்கன் வாங்கிட்டாங்க, உட்காரு.
ஆடாதா? டோக்கனா?
10 ரூபா டோக்கன்
ஏய், 20 ரூபாய்க்காவது ஆட சொல்லியா?
கொண்டா கொண்டாங்க பாவம். 20 ரூபாய்க்கு ஆடணுமா? அப்படியே உட்காரு.
என்னதா?